இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
Page 1. சுருக்கம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அறிவிப்புகள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் துறைத் தேர்வுகளை முதல் மூன்று முறை எழுதியும் தேர்ச்சி பெறாத 50 வயதினை கடந்த மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுக்கு மீண்டும் துறைத் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களித்தல் ஆணை வெளியிடப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகள் நல மாதிந-3:1 இத்துறை அரசாணை நிலை எண் 11. 1. மாண்புமிகு நாள் ஜூன் 21, 2024. முதலமைச்சர் நாள் ஆகஸ்ட் 13, 2024. குரோதி, ஆடி-28, திருவள்ளுவர் ஆண்டு. 2055 படிக்கப்பட்டது. அவர்களின் அறிவிப்பு. 2. மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரின் ந.க. எண்.7808 பணியமர்த்தல் 2022 நாள். ஜூன் 25, 2024. ஆணை. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் ஜூன் 21, 2024 அன்று நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பின்வரும் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் துறைத் தேர்வுகளை முதல் மூன்று முறை எழுதியும் தேர்ச்சி பெறாத 50 வயதினை கடந்த பார்வைத்திறன் பாதிப்பு, செவித்திறன் பாதிப்பு, கற்றல் குறைபாடு, அறிவுசார் குறைபாடு மற்றும் புற உலக சிந்தனையற்ற மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களுக்கு மீண்டும் துறைத் தேர்வு எழுதுவதிலிருந்து விலக்களிக்கப்படும். 2. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் அரசு வேலைவாய்ப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பிப்பதற்கான உச்ச வயது வரம்பில் ஏஜ் ரீலாக்சேஷன் 10 ஆண்டுகள் தளர்வு வழங்கப்பட்டு வரும் நிலையில் வேலைவாய்ப்பு பெறும் மாற்றுத்திறனாளிகளில் பெரும்பாலானவர்கள் 40 வயது ஆன நிலையில் பணியில் சேர்வதால் பணிவரன்முறை மற்றும் பதவி உயர்விற்காக அந்தந்த துறைகளால் தா. பி. பா. ஸ்கான் பை காம் ஸ்கான.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.